திருப்பூர் குமரனின் 115ஆம் ஆண்டு பிறந்த நாள் தினம் இன்று. அவரது பிறந்த நாள் தினத்தான இன்று மண்ணின் மைந்தன் கொடிகாத்த குமரன், ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியவன், நம் மண்ணிற்காக போராடியவன், தமிழர்களுக்காக போராடியவன், அவனது பெயரை திருப்பூர் ரயில் நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்று எங்களது சிவசேனா கட்சியின் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏதேதோ அரசியல் தலைவர்கள், ஏதேதோ ஜாதி தலைவர்கள், இவங்க பேரெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க ஒரு பேருந்து நிலையத்துக்கு. வேளாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வெளியே பார்த்தா அப்படியே சர்ச்சு மாதிரி கட்டி வச்சிருக்கிறான். அது ரொம்ப முக்கியம். அதனால கிறிஸ்தவன் தான் பூர்வீகமாக இருந்தான். அவனெல்லாம் அங்கே வந்து அது மாதிரி கட்டி வச்சுக்கலாம். ஆனால் திருப்பூர் வந்து ஒரு வர்த்தக நகரம், தொழில் நகரம். அவருக்கான மரியாதை வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவரோட பிறந்த தினத்தில் மண்ணின் மைந்தனோட மண்ணிலிருந்து எடுத்து செல்லணும்னு சொல்லி எங்களது தேசிய கட்சி சிவசேனா கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். அடுத்த மாதம் டெல்லியில் அத்வானிஜியை சந்திப்பதற்காக ஒரு சந்திப்பு நிகழ்வு அனுமதி கேட்டுள்ளோம். அன்று அண்ணன் புலவஞ்சி போஸ் மற்றும் ராஜகுரு, இந்து அதிரடிப்படை நிறுவனர் ஆகிய மூவரும் சென்று இந்த ஆர்ப்பாட்டத்தினை ரயில்வே மினிஸ்டர் அவர்களிடமும் மனுவாக வழங்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேரம் இல்லை உனக்கு. இங்க வந்து மாலை அணிவிக்க மரியாதை செலுத்த நேரம் இல்லை. குமரனுடைய நினைவிடத்தில் என்ன மேடம் உங்க அரசியல்? ஹிந்தி படித்தால் மட்டும் தமிழ் அழிந்துவிடும். அதுக்கு மட்டும் தமிழே. சமஸ்கிருதம் வந்து தமிழ் அழிந்துவிடும். அது மட்டும் தமிழே. எவனா ஒரு தமிழ் எங்கிட்ட பாதிக்கப்பட்ட உடனே தமிழே. ஏண்டா இங்க உள்ள தமிழன் பாதிக்கப்பட்டிருக்க நானே, அவனுக்கு என்ன குரல் கொடுக்க போகிறாய்? அவ திருமண கொலை, படிக்காம தற்கொலை செஞ்சு கொடுக்கிற அந்த தற்கொலை, அங்க போய் உடனே குரல் கொடுக்கிற, அங்க போய் பணத்தை வைத்து அரசியல் செய்யும் அரசியல் புரோக்கர்களே, தமிழகத்தை சேர்ந்த அரசியல் புரோக்கர்களே, ஏன் உங்களுக்கு வர